என் தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தோடு நீ போராடி கொண்டிருக்கின்றாய். உன் உயிரானவரை எப்பொழுது வருவார் என்று தேடிக்கொண்டிருக்கின்றாய். உண்மையான உறவை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைக்கத்தான் போகிறேன். இனி எந்த தடையும் இல்லாமல் நீ ஒரு பாதையில் சென்று கொள்ளத்தான் போகிறாய். அது எங்கேயுமே போகவில்லை. நான் உனக்காகத்தான் நான் அமைத்த பாதை மாறி மாறி அங்கு துன்பங்கள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. என்னை காப்பதற்கும் எனக்கான விஷயத்தை செய்வதற்கும் யாருமில்லை என்று தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். யார் சொன்னது? நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து இருக்கும் போது மனநிறைவான வாழ்க்கையைத்தான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். பிரிந்தவரையும் நேசித்தவரையும் விட்டு பிரிய முடியாமல் உன் வாழ்க்கை இப்படி தலைகீழாக தவித்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிவிட வேண்டாம். எத்தனை விஷயங்கள் ஆனாலும் சரி, உனக்காக உன் வாழ்க்கையை நான் சரி செய்யத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்வதற்கும் நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கும் வந்து இருக்கும்போது என் தங்கமே, உன்னை எல்லா பிரச்சனையிலிருந்தும் மீட்டெடுத்து உன் வளர்ச்சியின் பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். விதியையும் கருமாவையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அதற்காக விதி மூடிவிட்டதே என்று முடங்கிவிடாதே என்று தான் சொல்கிறேன். நான் உனக்காக வந்திருக்கும் போது உன்னை விட்டு விலகியவரை நான் அப்படியே விட்டு விடுவேனா என உன் மனதில் உள்ளதை புரிய வைத்து, உனக்கான விஷயத்தை புரிய வைத்து, உன் காரியத்தை செயல்படுத்தி நீ நேசித்தவரை உன் உண்மையான உறவை உனக்காகவே நான் கொண்டு வந்து இருக்கும்போது இனி என்ன நடந்தாலும் சரி, உன் கஷ்டங்கள் எல்லாம் இங்கு நிரந்தரமாகி விடுமோ என்று யோசிக்க வேண்டாம். உனக்காக உன் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான மகிழ்ச்சிக்கான களம் வந்து விட்டது. அதை வரவேற்க தயாராக இரு. ஒவ்வொருவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் நாவிற்கு வந்தபடி உன்னை பற்றி அவதூறாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டாம். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். இனி உனக்கானவர் உன்னிடத்தில் வரும்போது உன்னை விட்டு விலகியதெல்லாம் வந்து சேரும். நிம்மதியான தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உனக்கு நிம்மதியான நிரந்தரமான சந்தோஷத்தை நிலையாக தருவதற்கு வந்து கொண்டிருக்கின்றேன். மற்றதை நினைத்தும் மற்றவர்களை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். நினைத்தது தான் பலிக்கும். அந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழப்போகிறாய்? உன் மனசாட்சிக்கு உட்பட்டு யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ உறுதியாகவும் துணையாகவும் இருந்து கொள் என் பிள்ளையே. கடந்து வருகின்ற வாழ்க்கையில் எதை கடந்து வர வேண்டுமோ அதை கடந்து வருவதற்கான துணிச்சலையும் முடிவையும் எடுத்துக்கொள். தேவையான முடிவுகளை தேவையான நேரத்தில் எடுக்க கற்றுக்கொள். மற்றவர்களை பற்றி உன் மனம் ஏன் அங்கு கலங்கிக் கொண்டு இருக்கின்றது? எது நிம்மதியை உனக்கு தருமோ அந்த நிம்மதியான விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு உன் வேண்டுதலை என்னிடம் கொடுத்துவிடு. எதிர்பார்ப்பின்றி உனக்கான வேண்டுதலை இந்த தாயானவள் நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னிடம் உள்ள ஒரு தட்சணையே என்னிடம் தந்துவிட்டு போ, உனக்கானதை நான் தருவேன். அப்படி என்ன தட்சணையே இந்த தாயானவள் நம்மிடம் கேட்கிறாள் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ மனதில் என்ன நினைக்கின்றாய் என்று நான் சொல்லட்டுமா? நானோ வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றேன் தாயே. அந்த வறுமையின் பிடியில் தவிக்கும் போது நான் உன்னிடம் வந்தாலாவது அங்கு என் சிக்கல் தீராதா, என் பண பற்றாக்குறை தீராதா என்றெல்லாம் உன்னிடம் வரும்போது நீயோ என்னிடம் உள்ளதை கேட்டால் நான் இருப்பதையும் உன்னிடம் கொடுத்து விட்டு என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்றுதானே சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த கருணையுள்ளம் கொண்ட தாய்க்கு, குழந்தை மனம் கொண்ட தாய்க்கு என் முன் வந்து ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிவிடு. ஒரு அகல் விளக்கை ஏற்றிவிட்டு நீ என்னிடம் உன் குறைகள் அத்தனையும் சொல்லிவிடு. என் பிள்ளையே, இப்பொழுதும் நீ கேட்கலாம், தாயே, நான் என் குறையை உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டுமா? அந்த குறையை சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டுமா என்று நீ நினைக்கலாம். நீ சொல்வது எனக்கு புரிகிறது. ஒரு பிள்ளையின் மனதை ஒரு தாய் சொன்னால்தான் தெரியுமா என. இல்லை என் தங்க பிள்ளையே, நீ சொன்னாலாவது உன் புலம்பல்கள் தீருமல்லவா? நீ சொன்னாலாவது உன் மன அழுத்தம் குறையும் அல்லவா? வேறு யாரிடமும் எந்த பிரச்சனையை பற்றியும் விவாதிக்க முடியாது. அவர்கள் கேட்பது போல் கேட்டுவிட்டு உன் புலம்பல்களை எல்லாம் கேட்டுவிட்டு அங்கு சிரித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் இந்த தாய் மட்டும்தான் என் பிள்ளைக்கான பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அதனால் நீ என்னிடம் மட்டும் உன் புலம்பல்களை தீர்த்துவிடு என்று சொல்கிறேன், வேறொன்றும் இல்லை. எவ்வளவு பெரிய விஷயத்தை கடந்து வந்தாலும், எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும், நீ இக்கட்டான சூழ்நிலையும் பல கடினமான பாதையும் கடந்து வந்துதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. வாழ்க்கையே போராட்டம்தானே. இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன்? எவ்வளவு எளிதான விஷயத்தை பெறுவதற்கும் கூட நான் எவ்வளவு கஷ்டமான பாதையை பயணிக்க வேண்டியதிருக்கின்றது. கற்களும் முட்களும் எப்படி என் பாதத்தை பதம் பார்க்கிறதோ அதுபோல என் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கும் என் மனதை எவ்வளவு பதம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது என்று உன் மனதை நீ காயப்படுத்தி விடாதே, உன் மனதை நீ கஷ்டப்படுத்தி விடாதே. என் பிள்ளையே, அப்படி இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையும் கடந்து நீ உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கான குணங்களோடு நற்குணங்களோடு கடந்து வந்தால் நிச்சயம் வெற்றி உனக்கு உரிமையாக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீ வெற்றி தோல்வியை கடந்து வந்து விட்டாய். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கும் வந்து விட்டாய். உன் தவறுகள் எல்லாம் இங்கு என்னால் மன்னிக்கப்படும் போது நீ மனதில் இருக்கின்ற குற்றங்குறைகளை நினைத்து எல்லாம் வருந்தாதே. நான் உன்னை தூக்கி பிடித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஐயோ, நான் தவறு செய்து விட்டேனே, நான் எனக்கான விஷயத்திலிருந்து விலகிவிட்டேனே, இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சிந்திக்காதே. ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கான வாழ்க்கையின் மாற்றம் அங்கு ஆரம்பிக்கத்தான் போகிறது. அந்த மாற்றம் இன்றே நீ கேட்டதிலிருந்து கிடைக்கப் போகிறது என்பதை நம்பிக்கை கொள். இங்கு எல்லாம் சரியாகிவிடும். உன் வெற்றியும் அங்கு உறுதியாக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகும் இதற்காக கலங்குகிறாய். இப்பொழுதும் வருத்தப்படாதே. உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் புரிந்து விட்டேன். நீ இங்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் குழப்பமடைந்து கொண்டிருக்கும் போது உனக்கு வழியை காண்பிப்பதற்கு, புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு உன் முன்னால் சென்று உன் வழிகளை நான் தீர்மானித்து விட்டேன். நான் தீர்மானித்த வழியில்தான் நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கான விஷயம் புரிந்து விட்டதா? இனி எல்லாம் உனக்கு என் அருளோடும் ஆசியோடும் என் கட்டளையோடும் தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. நல்லது நடக்கும் என்று நேர்மறையான எண்ணத்தை மட்டும் உன் மனதிலே விதைத்து கொண்டே இரு. நீ எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்கின்ற குணத்தை மட்டும் கற்றுக்கொண்டே இரு. வாழ்க்கை எளிதாக அமையும். என் பிள்ளையே, உனக்கு நல்லதொரு தருணத்தை தருவதற்கு வந்து இருக்கும்போது நம்பிக்கையோடு இரு. உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் வராகி தாயே போற்றி.